தோலக்பூர் கிராமம் அதன் மனமிக்க தெருக்களுக்கும் விதவிதமான பிரியாணி சுவைக்கும் பெயர் பெற்றது. காலையிலேயே காற்றில் மசாலா வாசம் வீசும். Chicken biryani, veg biryani, mutton biryani என எங்கு பார்த்தாலும் மணக்கும். ஆனால் எல்லாவ ஆனால் எல்லாவற்றையும் விட ரகுவின் மட்டன் பிரியாணி கடைதான் மிகவும் பிரபலம். ரகு அதிகாலையிலேயே எழுந்து பிரியாணி செய்யத் தொடங்குவான். ரகுவின் மட்டன் பிரியாணி கடைக்குதான் எப்போதுமே கூட்டம் அலைமோதும்.
வாங்க வாங்க, நல்ல சூடா நெய் மணக்க மணக்க மட்டன் பிரியாணி தயார். மட்டன் பீஸ் அதிகமா வேணுமா? இதோ எடுத்துக்கங்க. ரகுபாய் இருக்க பயமேன்.
ரகுபாய், இன்னைக்கு பீஸ் நல்லா சாஃப்டா போடுங்க. அப்புறம் அந்த ரைஸ் கொஞ்சம் அதிகமா வைங்க.
நிச்சயமா, இதோ எடுத்துக்கங்க. அடுத்தது யாரு? வரிசையில வாங்க.
சுறுசுறுப்பாக பரிமாறுகிறான். மதியம் நெருங்குகிறது. வியாபாரம் அமோகமாக நடந்து கொண்டிருந்தது. மதிய நேரத்தில் ரகு அண்டாவை திறந்து பார்க்கிறான். அவன் முகம் சட்டென மாறுகிறது.
இது எப்படி சாத்தியம்? நான் எண்பது கிலோ பிரியாணி செய்தேன். விற்றது வெறும் நாற்பது முதல் ஐம்பது கிலோ தான் இருக்கும். அப்படியானால் மீதி பிரியாணி எங்கே போனது? மீதி பிரியாணி எங்கே போச்சு? யாராவது திருடிட்டாங்களா? இல்ல அண்டாவுல ஓட்டை இருக்கா?
ரகு யோசித்துக் கொண்டிருக்கும் போதே இரண்டு பேர் வருகிறார்கள்.
ரகு, சீக்கிரம் ரெண்டு பிளேட் சுட சுட மட்டன் பிரியாணி போடுப்பா.
என்னை மன்னித்து விடுங்கள், பிரியாணி முடிந்து விட்டது.
என்னது, இப்பதானே மதியம் ஆகுது.
அதற்குள் தீர்ந்து விட்டதா? எனக்கே புரியவில்லை. நீங்கள் எதிரே இருக்கும் முகேஷ் கடையில் சாப்பிடுங்கள்.
இருவரும் முகேஷின் சிக்கன் பிரியாணி கடைக்கு செல்கிறார்கள்.
முகேஷ், ரெண்டு பிளேட் சிக்கன் பிரியாணி கொடு. அண்ணா, இன்று என் கடையிலும் பிரியாணி தீர்ந்து விட்டது. இன்று என்ன மொத்த தோலக்பூருமே காலியாகிவிட்டதா? அண்ணா, எனக்கும் ஒன்னும் புரியல. இன்னைக்கு தோலக்பூரே காலியான மாதிரி இருக்கு. நான் நூறு கிலோ செஞ்சேன், ஆனா அண்டா காலியா இருக்கு. எப்படின்னு தெரியல.
ரகு அங்கே வருகிறான்.
முகேஷ், உனக்கும் பிரியாணி தீர்ந்து விட்டதா?
ஆமாம் ரகு, இன்று யாருடைய கண்ணோ பட்டு விட்டது போல.
ரகுவும் முகேஷும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஊரில் உள்ள மற்ற பிரியாணி வியாபாரிகளும் அங்கே கூடினர்.
முகேஷ், உனக்கும் இதே நிலைமைதானா? எல்லாம் பிரியாணியும் காத்துல பறந்து போச்சா?
ஆமா ரகு, யாரோ ஒருத்த கண்ணுக்கு தெரியாம இதையெல்லாம் செய்யறாங்கன்னு நினைக்கிறேன். இது சாதாரண திருட்டு இல்ல.
யாருக்காவது பிரியாணி மிஞ்சி இருக்கா? யார்கிட்டயும் இல்லையா?
இல்ல பாய், எல்லா ரெண்டாவும் காலியா இருக்கு. வாடிக்கையாளர்கள் எல்லாம் கோபமா போறாங்க.
இது சாதாரண விஷயமாக தெரியவில்லை. எல்லோருடைய பிரியாணியும் ஒரே நேரத்தில் எப்படி மாயமாகும்? ஏதோ சதி மடக்கிறது.
அடுத்த நாள் ஊர் முழுவதும் ஒரே பேச்சு. யாரோ இரவில் பிரியாணியை திருடுகிறார்கள் என்று மக்கள் பேசிக் கொண்டார்கள்.
அப்போது ஒருவன் ஓடி வருகிறான்.
ரகு அண்ணா, பெரிய செய்தி! இப்போதுதான் போலா வீட்டு பக்கம் போனேன். அங்கிருந்து பிரியாணி வாசனை பயங்கரமா வருது.
அப்படியானால் அவன்தான் திருடன். வாருங்கள், இப்போதே அவன் வீட்டிற்கு போகலாம்.
போலா, வெளியே வா. இலவச பிரியாணி சாப்பிட்டுவிட்டு எங்கே ஒளிந்திருக்கிறாய்? போலா, வெளியே வா. ஊர் பிரியாணியையெல்லாம் நீயே திருடி தின்னுட்டு இங்கே தூங்குறியா? இதெல்லாம் என்ன கவர்கள்?
ரகு, ஏன் இப்படி கத்துகிறாய்? என்ன நடந்தது?
நேற்றைய பிரியாணியை திருடிவிட்டு இங்கிருந்து சாப்பிடுகிறாயா? அப்புறம் ஏன் கத்துகிறாய் என்று கேட்கிறாய்?
நான் திருடவில்லை.
அப்படியென்றால் இந்த பைகள் எங்கிருந்து வந்தன? முகேஷ், இவன் உண்மையைத்தான் சொல்கிறான் போல. நாம் இந்த பைகளை பயன்படுத்துவதே இல்லை. ஒரு மனிதன் எப்படி ஒரே நேரத்தில் நம் எல்லா பிரியாணியையும் திருட முடியும்?
ஆமா ரகு, இவன் சொல்றது உண்மைதான். இந்த கவர் டிசைன் வேற மாதிரி இருக்கு. அப்போ நிஜமான திருடன் யாரு?
டோலக்பூரின் தெருக்களில் இப்போது பிரியாணி வாசனை மட்டுமல்ல, ஒரு அறியாத பயமும் பரவ ஆரம்பித்தது. அடுத்த நாள் காலை ரகு மற்றும் மற்ற பிரியாணி வியாபாரிகள் வழக்கம் போல தங்கள் கடைகளை அமைக்க ஆரம்பித்தனர். மசாலா மணம் மீண்டும் பரவியது. டோலக்பூர் உயிர்ப்புடன் எழுந்தது. இன்று யாரும் பிரியாணி திருட முடியாது என்று எல்லாரும் மனதுக்குள் உறுதியெடுத்தனர். அந்த நேரம் முகேஷின் கடை முன் ஒரு அந்நியன் வந்து நின்றான். அவன் உயரமாக இருந்தான். கண்கள் கூர்மையாக இருந்தன. முகத்தில் விசித்திரமான ஒரு சிரிப்பு. அவனை பார்த்ததும் முகேஷ் சற்றே பயந்தான்.
உன்னிடம் இன்னும் எவ்வளவு பிரியாணி பாக்கி இருக்கிறது? இன்னைக்கு வியாபாரம் எப்படி?
இப்பதான் கடை போட்டேன். நீ தான் முதல் வாடிக்கையாளர். பிளேட் போடவா?
<laughs> எனக்கு இப்போது பசி இல்லை. ஆனா அப்புறம் பெரிய பசி எடுக்கும். நான் கிளம்புகிறேன்.
என்ன விசித்திரமான ஆள் இவன்! சாப்பிடவே இல்லை என்றால் எதற்கு கேட்கிறான்?
முகேஷ், இன்றும் பிரியாணி இருக்கா? இப்பதான் கடை போட்டேன். திருட போறவன நான் விட மாட்டேன். இன்றைக்கு நான் இங்கிருந்து நகர மாட்டேன். நல்லதுதான் அண்ணா. இப்போ இரண்டு பிளேட் சிக்கன் பிரியாணி போடுங்க. நல்ல மென்மையான பீஸ் வேணும்.
அந்த நாள் முழுக்க எந்த கடையிலிருந்தும் பிரியாணி திருடப்படவில்லை. மாலை நேரம் அனைத்து பிரியாணி வியாபாரிகளும் ஒன்றாக கூடினார்கள். ஆனால் அதில் இரண்டு பேர் காணவில்லை.
முகேஷ், ஷியாம் மற்றும் மோஹித் இங்கே? இரண்டு நாட்களாக கடை போடவே இல்லை.
நான் அவர்கள் வீட்டிற்கு சென்றேன். கதவுகள் திறந்தே கிடக்கின்றன. ஆனால் ஆட்களை காணவில்லை.
அவர்கள் வீட்டில் பழைய பிரியாணி அப்படியே இருக்கிறது. ஆட்கள் மட்டும் எங்கே போனார்கள்?
கிராமத்திற்கு ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகிறது என்று நினைக்கிறேன்.
அந்த நாள் மதியம் நகரத்திலிருந்து வந்த ஒரு அந்நியன் கிராமத்துக்குள் நுழைந்தான். அவன் ஒரு கிராமவாசியிடம் கேட்டான்.
இந்த ஊர்ல மிக பிரபலமான பிரியாணி யார் செய்வது? ரகு. அவன் பக்கத்து தெருவில் இருக்கான். ஆனா இப்போ பிரியாணி செய்வதை நிறுத்திட்டான். அவ்வளவு நல்ல பிரியாணி செய்தவன் ஏன் நிறுத்திட்டான்? கிராமவாசி முதலில் தயங்கினான். பிறகு மெதுவாக சொன்னான். உங்களுக்கு தெரியாதா?
இந்த மூன்று நாளா இந்த ஊர்ல விசித்திரமான சம்பவங்கள் நடக்குது. எங்கோ பிரியாணி காணாம போகுது. எங்கோ பிரியாணி வியாபாரிகளே காணாம போறாங்க. அந்த அந்நியன் அமைதியாக சொன்னான். எனக்கெல்லாம் தெரியும். அதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன்.
அவன் நேராக ரகுவின் வீட்டை நோக்கி நடந்தான்.
ரகு, வீட்ல இருக்கியா? உன்னிடம் முக்கியமான விஷயம் பேசணும். உள்ளே இருந்த ரகுவின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது.
இவன் யார்? என்ன ஏன் தேடி வந்திருக்கான்?
பயத்துடன் ரகு வெளியே வந்தான். அந்நியன் அவனை பார்த்தவுடன் சொன்னான், ரகு, நீ இவ்வளவு அருமையான மாட்டன் பிரியாணி செய்வதால்தான் நான் உன்னை தேடி வந்தேன். ஏன் இப்போ செய்யறத நிறுத்திட்ட? ரகு ஆழ்ந்த மூச்சு விட்டான்.
என்ன சொல்றது? எங்க ஊருக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துடுச்சு.
பிரியாணி வியாபாரிகள் காணாம போறாங்க, அப்படித்தானே? ரகு அதிர்ந்தான்.
உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? நீங்க யார்?
நான் நகரத்திலிருந்து வந்தவன். இந்த சம்பவங்களை விசாரிக்கிறவன். அதற்காகத்தான் உன்னிடம் வந்தேன். வீட்டுக்குள் போகலாம். வெளியில் எல்லாரும் கேட்கப் போகிறாங்க. இருவரும் உள்ளே அமர்ந்தார்கள். ரகு கேட்டான்.
நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அந்நியன் சொன்னான், என் நகரத்தில் கூட இதே மாதிரி நடந்தது. முதலில் பிரியாணி திருட்டு, பிறகு சில நாள்ல பிரியாணி வியாபாரிகள் காணாம போனாங்க. அவன் திடீரென அமைதியானான். ரகு பதற்றமாக கேட்டான், அதுக்கு பிறகு என்ன நடந்தது? அந்நியனின் உதடுகளில் ஒரு பயமூட்டும் சிரிப்பு பரவியது. அதற்கு பிறகு நீயும் காணாம போவ. அடுத்த கணமே ரகு மற்றும் அந்த அந்நியன் இருவரும் மாயமாக மறைந்தார்கள்.
மறுநாள் காலை முகேஷ் ரகுவின் வீட்டிற்குச் செல்கிறான்.
ரகு, வெளியே வா. கதவை திறக்கிறான். ஐயோ, ரகுவும் காணாமல் போய்விட்டானே.
ஊர் மக்கள் கூடுகிறார்கள். ஊர் தலைவர் யாகம் செய்யச் சொல்கிறார். ஊர் தலைவர் ஒரு பெரிய பூஜைக்கு ஹவனம் ஏற்பாடு செய்கிறார். பூசாரி மந்திரங்களை ஓதுகிறார்.
தலைவரே, மந்திரத்துல ஒரு பேர் தெரியுது. அது ராகேஷ். உங்கள் பேரன் ராகேஷ் தான் இதற்கு காரணம்.
ஆமா பூசாரி, ராகேஷ் பிரியாணி கடை வைக்க ஆசைப்பட்டான். ஆனா நான் அதை கௌரவ குறைச்சலா நினைச்சு அவனை ஊரை விட்டு துரத்தினேன். அவன் போகும்போது சொன்னான், இந்த ஊர் மக்கள் நிம்மதியா பிரியாணி சாப்பிட முடியாது என்று.
தலைவரே, நீங்களே ஒரு பிரியாணி கடை நடத்தி அந்த தொழிலை மதித்தால்தான் இந்த சாபம் தீரும்.
ராகேஷ், என்ன மன்னிச்சுடு. எந்த தொழிலும் தாழ்வானதில்ல. உன்னை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இதோ நானும் பிரியாணி விக்கிறேன். திடீரென காற்றில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. காணாமல் போன ரகுவும் மற்றவர்களும் அங்கே வந்து சேர்கிறார்கள். ராகேஷின் ஆவி சாந்தமடைந்தது.
ஊரில் மீண்டும் மகிழ்ச்சி நிலவியது. தலைவர் தினமும் கதை நடத்தத் தொடங்கினார். சாபம் நீங்கியது. கதை இனிதே முடிந்தது.